வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. வருவாய் தருணமிதுவே அழைக்கிறாரே வல்ல ஆண்டவர் இயேசு உன்னை. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 31ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் ஜனங்கள் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எதையெல்லாம் செய்கிறாரோ அதற்கு பின்பாக ஒரே உத்தேசம்தான் உண்டு, தேவனை மகிமைப்படுத்துவது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் அதிசயமான காரியங்கள் செய்யப்பட்ட போது ஜனங்கள் ஊமையர் பேசுகிறதையும் ஊனர் சொஸ்தமடைகிறதையும் சப்பானிகள் நடக்கிறதையும் குருடர் பார்க்கிறதையும் கண்டு ஆச்சரியப்பட்டு இஸ்ரவேலின் தேவனை மகிமைப்படுத்தினார்கள். அதே போல சிலுவையிலே பலியான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் ஒருவர் விசுவாசம் வைக்கும்போது அவர்கள் தம் பாவ நோயிலிருந்து ஆவிக்குரிய ஆரோக்கியத்தை அடைகிறார்கள். அவர்கள் ஆவிக்குரிய பார்வையற்ற நிலைமையிலிருந்து சுகமடைந்து தேவனை மகிமைப்படுத்திக் கொண்டு அவர்களால் காண முடிகிறது. அவர்கள் ஆவிக்குரிய ஊமைத்தனத்திலிருந்து சுகமடைந்து ஜபத்தினாலே தங்கள் வாயை திறக்கிறதை பார்க்க முடிகிறது. அவர்கள் ஆவிக்குரிய ஊன நிலைமையிலிருந்து சுகமடைந்து தேவனுடைய கட்டளையை கை கொண்டு அவருடைய வழிகளிலே நடக்கிறதை பார்க்க முடிகிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறவர்கள் அவர்கள் எல்லோரும் ரட்சிப்பை அடைகிறார்கள். இன்னும் இந்த உலகத்திலே அப்படிப்பட்டவர்களுடைய ஜீவியத்தை பார்த்து ஜனங்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார்கள். உங்களுடைய ஜீவியத்தின் மூலமும் தேவனுக்கு மகிமை உண்டாக வேண்டும் என்று உங்களுக்காக தேவனிடத்தில் இதுவே எங்கள் ஜெபமாயிருக்கிறது.